ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். என்னை ஒளிரச் செய்து வழிகாட்டும், புது வலுவூட்டி என்னை தேற்றும், என் கடமை என்னவென்று காட்டும், அதை கருத்தாய் புரிந்திட தூண்டும். என்ன நேர்ந்தாலும் நன்றி ஸ்துதி கூறி மகிழ்வேன் என் இறைவா. உந்தன் திருவுளப்படி என்னை நடத்தும். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன். ஓ பரிசுத்த ஆவியே, என் ஆன்மாவின் ஆன்மாவே, உம்மை ஆராதனை செய்கின்றேன் இறைவா, ஆராதனை செய்கின்றேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேத வசனம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் பதினைந்தாம் வசனங்கள். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறாள். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. இந்த நாளில் கூட கர்த்தர் இந்த வார்த்தையினால் நம்மோடு பேசுகிறார். சீயோன் சீயோன் அப்படின்னாலே கர்த்தருடைய தேசம், கர்த்தருடைய நகரம். அப்போ நம்மெல்லாம் கர்த்தருடைய பிள்ளைகள். அப்போ சீயோன் சொல்லுது சொல்லுது சீயோன் சீயோன் ஒரு பெண்ணாக, சீயோன் குமாரத்தியே சொல்லி ஒரு பெண்ணாக ஆண்டவர் அந்த இடத்துல வர்ணிக்கிறாரு. சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறாள். நம்ம கஷ்டங்கள் வரும்போது பாருங்கள், நம்ம அப்படிதான் நினைப்போம், ஆண்டவர் நம்மளை கைவிட்டுட்டாரோ, அவர் நம்மை மறந்துட்டாரோ அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர் சொல்றாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? ஒரு ஸ்திரீ தன் பெற்ற பிள்ளையை மறப்பாளா? மறக்க மாட்டா. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அப்படி அந்த ஸ்திரீயே தன்னுடைய பிள்ளையை மறந்தாலும் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றார். என்ன அப்படின்னா, இந்த இந்த நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பெ நிறைய பிள்ளைங்க வந்து சின்ன வயதிலே கரு கர்ப்பம் தரித்து தன்னுடைய குழந்தையை பெற்றுக்கொண்டு அதை குப்பைத்தொட்டிலையும் ரோட்டு ஓரங்களிலும் வயல் வயல் ஓரங்களிலும் போட்டு போயிடுறாங்க. அதான் ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. பெத்த பிள்ளை யாரும் மறக்க முடியாது. ஆனால் அப்படிப்பட்ட மறக்கக்கூடிய துணிகரமான உள்ளவங்களும் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க அப் அவங்க மறந்தால் கூட நான் உன்னை மறக்க மாட்டேன். எத்தனை பிள்ளைங்க அனாதையாக கைவிடப்பட்ட நிலைமையில இருந்தாலும் கூட ஆண்டவர் அவங்களை ஆட்டி தேற்றி அரவணைத்து அவர்களை செழிப்பாக மாற்றுவார். ஒரு தாய் தந்தையிடமிருந்து வளர்ந்து வளர்கிற பிள்ளைங்களை விட அனாதை அனாதையாக இருந்து வளர்ந்த பிள்ளைங்க ரொம்ப ஞானத்தோடும் அறிவோடும் ஆண்டவர் வந்து அவங்கள வசதியோடும் கொண்டு வந்துடுவார். அதான் அவருடைய கிருபை. அவருடைய கிருபை யார் மேலாம் இருக்குதோ அவங்க நிச்சயமாக இறங்குவார். சீயோனோ கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்தார் என்று சொல்கிறார். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? மறக்க மாட்டாங்க. நிறைய பேர் தன்னுடைய பிள்ளைகளை மறக்கவே முடியாது. ஒரு ஸ்திரீக்கு தான், ஒரு தாய்க்கு தான் தெரியும் தன்னுடைய பிள்ளைகளை பற்றி. அந்த பிள்ளைகளை மறக்கவே மாட்டாங்க. அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. அவங்களே மறந்துட்டா கூட நான் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவ்வளவு தாய் அன்பு உள்ளவர் அவர். ஏல்சடாய், ஏல்சடாய் அப்படின்னா தாயை போன்ற மார்பை உடையவர் அப்படின்னு அர்த்தம். சின்ன பிள்ளைங்க பாருங்க, அப்படியே அழுதுட்டு இருக்கும்போது அவங்க அம்மா வந்து சேர்த்து நெஞ்சில் அணைச்சி வச்சுக்கிட்டுப்பாங்க. அப்போ அந்த பிள்ளைகளுக்கு ஒரு ஆறுதல். அப்படியே என்ன செய்வாங்க, அப்படியே அந்த பிள்ளைகள் அழுகிய விட்டுட்டு அப்படி சாஞ்சிக்கிட்டு சுகமாக தூங்கிடுவாங்க. இதே போல தான் ஏல்சடாய் தாயை போன்ற மார்பையுடையவர். அவருடைய மார்பில் நம்ம சாய்ந்து சாய்ந்து நம்ம இளைப்பாறும்போது ஆண்டவர் நம்ம என்ன செய்றார், ஆசீர்வதிக்கிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மை நடத்துகிறார். அதான் சீயோனோ கர்த்தர் என்னை மறந்தார், ஆண்டவர் என்னை கைவிட்டார் என்று சொல்கிறார். சீயோன் குமாரத்தியாகிய நம்ம கூட நிறைய நேரங்கள் அப்படி நினைச்சிருவோம், ஆண்டவர் என்னை மறந்துட்டாரோ கைவிட்டுட்டாரோ அப்படின்னு. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். மறக்க மாட்டாங்க தாய் தாய்மார்கள் பிள்ளைங்களை. அவங்களே மறந்துட்டா கூட நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன், மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எவ்வளவாய் நம்மை தேற்றுகிறார். அவருடைய அன்பை நாம் என்னவென்று சொல்ல முடியும்? நாம் அவரை பற்றி கொள்வோமா, அவரை பிடித்து கொள்வோமா? அப்பா நீங்கள் தான்ப்பா எனக்கு தாய், நீங்கள் தான்ப்பா எனக்கு தகப்பன் அப்படின்னு சொல்லி நம்ம என்ன செய்வோம்? அவர் அப்பாவாக நமக்கு இருக்கிறார், அம்மாவாக என்ன செய்கிறார் இருக்கிறார். அவர் தாயை போன்ற மார்புடைய எல்ஷடாயும் நமக்காக இருக்கிறார். நாம் அவருடைய மார்பிலை சாய்ந்து இளைப்பாறுகிறவர்களாய் காணப்பட்டார். நம்முடைய எந்த துக்கத்திலும் அவர் நம்மோடு இருக்கிறார். இதனால கூட நம்ம அற்ற அப்படிப்பட்ட ஆறுதலை அவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வோமா? நிச்சயமாகவே அவர் நம்மை ஆசீர்வதிப்பார்.
மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். மறவாமல் நினைத்தீரையா, மனதார நன்றி சொல்வேன். இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. இரவும் பகலும் என்னை நினைத்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிற. மறவாமல் எங்களை நினைத்து தாயை போல் எங்களை தேற்றுகிறவரே உமக்கு.